தமிழ்நாடே பெரிய அளவில் ஷாக்கு. சத்யராஜ் இந்த வேலையை செய்வாரா?
நடிப்பை நடிப்பாக மட்டும்தான் நான் பார்ப்பேன், அது என்னோட தனிப்பட்ட வாழ்க்கை வேறு. அப்போ ஒரு பிரதமர் மோடியாக அவருடைய பயோபிக் எடுக்கும்போது அதில் நடிக்கிறதுல என்ன தவறு அப்படின்றது ஒரு கேள்வி வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராஜபக்ஷ நடிப்பாரா? ராஜபக்ஷ காசு கொடுத்தா ராஜபக்ஷ நடிப்பாரா? இந்த செய்தியை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்குறப்ப சத்யராஜினுடைய மகள் திவ்யா சத்யராஜ் தான் இந்த செய்தியை பிஆர்ஓ நிக்கில் முருகன் கொடுத்து இந்த செய்தியை ஃபிளாஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. இவர் அதை மறுக்கவில்லை, அதான் உண்மை. பெரியாரிய கொள்கைகளை தன் வாழ்வியல் கொள்கையாக ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்ந்து ஒருவர் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய வாழ்க்கை வரலாறுல இவர் எப்படி மனம் ஒத்து நடிப்பார்? இப்போ நீங்கள் மோடியினுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுத்தீங்கன்னா கோத்ரா ரயில் சம்பவம் வரும், அதை எடுப்பீங்களா? அப்போ இவர் அது அதுக்குடைய ஆதரவாளர் நடிப்பாரா? நரேந்திர மோடிங்கிற ஒரு பிம்பம் வந்து ஒரு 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 பாசிச சக்திகளுக்கு ஆதரவான ஒரு குரலா அந்த முகமூடியா இருக்கிறாரு. அந்த குரலை இங்கே ஒலிக்க வைக்க போறாங்க.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகர் அல்லது நடிகர் அப்படின்னா அது திரு சத்யராஜை சாரும். காரணம் என்னன்னா, அவரோட எடுக்கிற சூஸ் பண்ணுற படங்கள் எல்லாமே ஒரு ஒரு விமர்சன ரீதியாகவும் அல்லது நடிப்பு ரீதியாகவுமே அது ஒரு பேசு பொருளாக உருவாக்கப்பட்டுட்டே இருந்தது. தற்பொழுது அதே ஒரு விமர்சனம் அவர் மீதே வருது. அவர் ரொம்ப நாளாக தன்னை பெரியாரிஸ்ட்னு அடையாளப்படுத்தி கொண்ட ஒரு நபர், களத்திலையும் அப்படிதான் இயங்கிட்டு இருக்காரு. பிரபாகரன் அவர்களை ஆதரிக்கிறவர், பெரியாரை ஆதரிக்கிறவர். தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பயோபிக்கில் நடிக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வருது. செய்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி இது. இது வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் கடந்து போக முடியாது. சினிமாங்கிறது ஒரு சென்டிமெண்ட் நிறைந்த ஒரு இண்டஸ்ட்ரி.
ஓகே,
எதுக்கு எடுத்தாலும் சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. ஒரு ஓடின படத்தில் ஒருத்தர் போலீஸ் கேரக்டர் நடிச்சாருன்னு வச்சுங்க, அவர் தொடர்ந்து அந்த படத்தில் போலீஸாக தான் நடிப்பார். ஒரு படத்துக்கு ஏதாவது ஒரு குருக்கள் பூஜை போட்டார்னா அந்த படம் ஓடிச்சுன்னு வச்சுங்க, தொடர்ந்து அவரே தான் அந்த படத்துக்கு பூஜை போடணும். எந்த படத்துக்கு படம் முடிஞ்சோன்னு பூசணிக்காய் எவர் உடைக்கிறாரோ அந்த படம் ஓடிச்சுன்னு வச்சுங்க, அவரே தான் எல்லா படத்துக்கும் பூசணிக்காய் உடைக்க வைப்பாங்க. அந்த மாதிரி சென்டிமெண்ட் நிறைந்த ஒரு இண்டஸ்ட்ரி சினிமா.
ஒரு இண்டஸ்ட்ரீஸ்
அப்படிப்பட்ட சினிமாக்குள்ள பெரியாரிய கருத்துக்களை, மூடநம்பிக்கைக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கொண்டு அதே மாதிரி வாழ்ந்தவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர் நடிகர் சத்யராஜ். நடிகர் சத்யராஜை நீங்கள் வெறும் நடிகராக மட்டும் பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கு, சமூக பிரச்சனைகளுக்கு, பொது பிரச்சனைகளுக்கு முதலாளாக குரல் கொடுக்கவர், அந்த களத்தில் வந்து நிற்கக்கூடியவர். இப்போ லேட்டஸ்டாக நடந்த நம்ம இருபத்தி நாலு இந்த தேர்தலில் கூட மூன்று மாதத்துக்கு முன்னாடி வட இந்தியாவிலிருந்து ஒரு மத புயல் அடிக்க போகுது, நீங்கள் அதை வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்ட்டு நேரடியாகவே பேசினார். பெரியாரிய கொள்கைகளை தன் வாழ்வியல் கொள்கையாக ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்ந்து ஒருவர் சினிமாவில் அந்த கருத்துக்களை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறார்.
பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படிப்பட்ட ஒருவர் வந்து திடீர்னு பார்த்தா ஒரு செய்தி, அவருடைய பிஆர்ஓ நிக்கில் முருகன் வந்து ஒரு செய்தி கொடுக்குறாரு. அதாவது நடிகர் சத்யராஜ் வந்து பிரதமர் மோடியினுடைய பயோபிக்கில் நடிக்க போறார், வாழ்க்கை வரலாறு படத்தில் நடிக்க போறாருன்னு செய்தி வந்தோடனே பலருக்கும் இது ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தியாச்சு.
ஓ ஓகே. ம்
இதை பல செய்தி நிறுவனங்கள் இதை போகலாமா வேணாமான்னு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக அவர் தொடர்பு கொண்டோம்னா அவரை வந்து ரீச் பண்ண முடியல. சிலர் வாய்ஸ் நோட்டு போட்டாங்க, சிலர்கிட்ட அப்படி ஒன்றும் இப்போதைக்கு நாங்கள் முடிவெடுக்கலன்னு மழுப்பலான ஒரு பதிலாக இருக்குது.
இன்னும் அஃபிஷியலாக எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னு தானே?
ஆனால் இந்த செய்தியை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்குறப்ப சத்யராஜினுடைய மகள் திவ்யா சத்யராஜ் தான் இந்த செய்தியை பிஆர்ஓ நிக்கில் முருகன்ட்ட கொடுத்து இந்த செய்தியை ஃப்ளாஷ் பண்ண சொல்லியிருக்காங்க.
ம் ம் ஏன் அவங்க இதுக்குள்ளே வராங்க? ஏன்னா சினிமா சார்ந்து அவர் இது வரைக்கும் அவங்க பெண்ணை வந்து முன்னாடி நிறுத்தினதே இல்லை, அவருடைய வாழ்க்கையிலும் சரி.
இல்லை, அவ அதுக்கு முன்னாடி இந்த திவ்யா சத்யராஜினுடைய கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போனீங்கன்னா அவங்க நிறைய அப்பப்போ வந்து ஏதாவது ஒரு லைம் லைட்டில் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, என்னைய வந்து ஒரு பெரிய மாஃபியா, மெடிக்கல் மாஃபியா வந்து இந்த மாதிரி மருந்துகளை வந்து இது பண்ண சொல்கிறாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு அடிக்க அடிக்கடி ஏதாவது ஒரு மேட்டர் பல கட்சியிலேருந்து எனக்கு அழைப்பு வருது.
ம் ம் ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியில் என்ன சேர சொல்லி அழைப்பு வருது, பிஜேபியில் வேட்பாளராக நிற்க போறாராங்கிற மாதிரி பல செய்திகள் அப்பப்போ ஒரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம் வந்துட்டே இருக்கும்.
அதை அவங்களே பண்ணுறாங்க. இப்போ அவங்க தான் வந்து இந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க.
ஓகே ஓகே.
இவர் அதை மறுக்கவில்லை, அதான் உண்மை.
இப்போ மறுக்கலைன்னா அவர் நடிக்கிறாருன்றத.
ஆமாம், மறுக்கலைன்னா நடிக்கிறாருன்னு தானே அர்த்தம்.
ஓகே.
இப்போ நீங்கள் நாளைக்கு இந்த இந்த செய்தி வந்து நாலு நாள் ஆச்சு, எல்லா இதுவும் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
ம் ஓகே.
தமிழ்நாடே பெரிய அளவில் ஷாக்கு.
ம் ஓகே.
சத்யராஜ் இந்த வேலையை செய்வாரா, சத்யராஜ் இந்த படத்தை இப்படி நடிக்கிறாரா, நேற்று வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு, ஆச்சரியமா இருக்கே அப்படிங்கிற பணத்துக்காக வேலை போயிட்டாரா, இவரை யாரும் மிரட்டுறாங்களா, என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துக்குள்ள அவருக்கு சில ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க.
ம் நீங்கள் நடிச்சே ஆகணுன்ட்டு.
ஆடிச்சே ஆகணும்னு அவருடைய பையனும், பையனுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லை, அவரை வச்சு நிறைய ட்ரை பண்ணார், அவருக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த பொண்ணும் வந்து ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்து நம்மளும் ஒரு ஒரு இதாகணும்னு நினைக்குது. இப்படி ஃபேமிலிக்குள்ள ஒரு ப்ரெஷரில் இவரை கம்பல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவர் அதை மீறி போகவும் முடியல. அந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ள ஒரு ஒரு ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, ஓகே. ம்
இப்போ அவர் நேரடியாக வெளியே வந்து நான் நடிக்கிறேன் நடிக்கலன்னு சொல்லலை. நாலு நாள் ஆச்சு.
ஓகே.
பல பத்திரிகையாளர்
சரி, இப்போ இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ அவர் நடித்தா என்ன தப்பு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் பலமுறை இதை சொல்லியிருக்காரு, நான் சிவாஜியிடம் இருந்து நடிப்பை கற்றுக்கொண்டவன், அதன் அடிப்படையில் நான் பெரியாராகவும் நடிப்பேன், சங்கராச்சாரியாரையும் ஒரு நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற ஒரு ஆள், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நடிப்பை நடிப்பாக மட்டும்தான் நான் பார்ப்பேன், அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வேறு. அப்போ ஒரு பிரதமர் மோடியாக அவருடைய பயோபிக் எடுக்கும்போது அதில் நடிக்கிறதுல என்ன தவறு அப்படின்றது ஒரு கேள்வி வருது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ராஜபக்ஷ நடிப்பாரா, ராஜபக்ஷ காசு கொடுத்தா ராஜபக்ஷ நடிப்பாரா?
தெரியல, இந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரிங்க, இல்ல இல்ல நீங்க சாதாரண ஒரு நடிகராக நீங்க சத்யராஜை கடந்து போக முடியாது.
இந்த பதில இந்த கேள்வி நான் எதிர்பார்க்குறேன். ஓகே ஓகே.
தமிழ்நாட்டினுடைய ஒரு பிரதிநிதியாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சமூக அக்கறையுள்ள ஒரு மனிதர்.
ம்
அதுக்கு பிறகு நீங்க நடிகர் அவங்க.
ம்
அப்படிப்பட்டவர் மோடிங்கிற ஒரு பிம்பத்தை தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய வாழ்க்கை வரலாறுல இவர் எப்படி மனம் ஒத்து நடிப்பார்?
ம்
காசு கொடுத்தா நடிக்கிறங்கிறதா வேற விஷயம். நீங்க பத்தோட பதினொன்னா ஒரு நடிகரா நீங்க இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிரச்சனை கிடையாது.
ஓகே.
நீங்க எந்த விதமான சமூக அக்கறையுமே இல்லை, நான் முழுக்க முழுக்க நான் ஒரு நடிகர், எனக்கு பணம் தான் முக்கியம், நான் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன், அப்படிங்கிறதுக்காக போலாமா அப்படின்னு நீங்கள் ஒரு நடிகராக நீங்கள் அவர் கடந்து போயிட்டீங்கன்னா விட்டுறலாம்.
ம் ம் ம்
நீங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. அவங்க பணம் கொடுத்தா எந்த கேரக்டர்ல வேணாலும் நடிப்பாங்க.
அதுக்கு நடிகர் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அந்த மாதிரி நீங்கள் மற்ற ஆளை நீங்கள் சத்யராஜை நினை அந்த கேட்டகரியில் சேர்க்காதீங்கன்றீங்க.
ஓகே
அந்த கேட்டகரியில் சத்யராஜை சேர்க்காதீங்க.
ஓகே ஓகே.
இவருக்கென்று ஒரு தனி அடையாளம் இருக்குது, தனி தனித்துவம் இருக்குது, தனி கொள்கைகள் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு பிரதிநிதியாக இருக்கிறாரு. இப்போ நீங்கள் இவரை ஏன் சூஸ் பண்ணாங்கிறதே ப பல குழப்பங்கள் இருக்கு.
இல்ல, இந்த சூஸ் பண்ணதுல ஏதேனும் சதி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சதி இருக்குமே.
ம்
தமிழ்நாட்டில் அவர்களால் கால் ஊண்டவே முடியல, அவர்கள் சித்தாந்தத்தை இங்கே விதைக்கவே முடியல. அதுக்கு பெரிய முட்டுக்கட்டையாக எடுக்கிறது தந்தை பெரியார்.
ம்
பெரியாருடைய கொள்கை தொடர்ந்து பேசிட்டு இருக்கார், பெரியாருடைய படங்கள் நடிச்சிருக்காரு.
ம்
அவரை வச்சு எங்களுடைய கொள்கை சொல்ல வைக்கிறோம்.
Okay okay.
இப்போ நீங்கள் மோடியினுடைய வாழ்க்கை வரலாறு படமா எடுத்தீங்கன்னா கோத்ரா ரயில் சம்பவம் வரும், அதை எடுப்பீங்களா?
ம்
அப்போ இவர் அது அதுக்குடைய ஆதரவாளர் நடிப்பாரா? பல கேள்விகள் இருக்குல்ல உங்களுக்கு. அப்போ இதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு.
ம்
இதை வந்து இவர் வந்து ஒன்றும் இப்போ வரைக்கும் இதை வந்து நான் மறுக்கலை, ஏற்றுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது ஒரு விசாரிக்கிறப்ப அங்கங்கே வரக்கூடிய தகவல் ஒரு குடும்பத்தினுடைய நெருக்கடி, அந்த நெருக்கடியில் அவர் மா மாட்டிட்டு இருக்கிறாருங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம் ம் இல்லை, நான் இப்போ இந்த கேள்வி மீண்டும் வைக்கிற காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிரானவர் இல்லை, ஆனால் இங்கே இருக்கிற சாதிய ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு நபர். எந்த இடத்துலையும் தன்னை இந்த சாதிக்காரன் அடையாளப்படுத்தி கொள்ளாத ஒரு நபராக தான் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கார். ஆனால் சினிமான்னு வரும்பொழுது அவரே ஒரு ஒரு புரோகிதராகவும் நடிச்சிருப்பார் ஒரு சில இடங்கள்ல, ஜோசியம் சொல்கிற ஒரு நபராகவும் சில தெலுங்கு படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் வந்த பிரதீப் ரங்கராஜனுடைய ஒரு படத்தில் கூட ஒரு பார்ப்பனராக நடிச்சிருப்பார். அதில் வேணும்ட்டு பூணூலை காட்டுற ஒரு காட்சி அதுக்குள்ளே இருக்கும். அப்போது படம் வரும்போது அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறது அவருடைய பழக்கமாக தானே இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஏன் நம்ம அவருக்கு நெருக்கடி கொடுக்குறோம்னு நான் கேட்குறேன்.
நீங்க மற்ற கேரக்டரோ மற்ற விஷயத்தையோ நீங்க உள்வாங்கி நடிக்கலாம். இவர் ஒரு அவரை வைத்து அவருடைய சித்தாந்தத்தை சொல்ல போறாங்க. அது ஒரு ப்ரொபகண்டா மூவி.
ஓகே ஓகே ஓகே.
இது நீங்க ஒரு கேரக்டர் மூவி கிடையாது. நரேந்திர மோடிங்கிற ஒரு பிம்பம் வந்து ஒரு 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 பாசிச சக்திகளுக்கு ஆதரவான ஒரு குரலா அந்த முகமூடியா இருக்கிறாரு.
ம் ம்
அந்த குரலை இங்க ஒழிக்க வைக்க போறாங்க.
ஓகே ஓகே.
அவருக்கு அந்த அந்த அவருடைய சித்தாந்தத்தை, அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை முழுவதுமாக உள்வாங்கிய ஒரு மனிதர். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்ங்கிறது இவருக்கு தெரியாதா? சத்யராஜ் தெரியும்ல உங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்ன, அதுல ஏற்ற இறக்கம் இருக்கு, மனிதரை மனிதனா முதல்ல என்ன நடக்குங்கிறதெல்லாம் தெரியும்.
ம் ம்
அதை பத்தி நம்ம இப்படி விலாவரியா பேச வேண்டாம். அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தின் முழுவதும் உள்வாங்கின ஒரு நபர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர்.
ம்
அவருடைய வரலாறு நீங்க என்ன எடுத்துருவீங்க? கோத்ரா ரயில் சம்பவம் எடுக்கணும், சிஏக்கு எதிராக போராட்டம் நடந்தப்போ பிரச்சனை நடந்தப்போ அந்த சம்பவத்தில் எடுக்கணும். அப்ப இதெல்லாம் ஆதரவான ஒரு மனநிலையில் இருந்தவர்.
மணிப்பூர் சம்பவத்தை பற்றி இருக்கும்.
மணிப்பூர் சம்பவத்தை பத்தி எடுக்கணும். அப்ப இதெல்லாம் நான் சரின்னு செஞ்சு அவர் நடிக்க போறாரா? நீங்க எந்த கேரக்டர் நீங்க காட்ட போறீங்க? நீங்க ஒரு புரோகிதரா நடிக்கிறாரு, ஒரு ஜோசியரா நடிக்கிறாரு, அதனால மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
ஓகே.
இவர் ஒரு சித்தாந்தத்தை இவரை வச்சு சொல்ல வைக்க போறாங்க.
இல்லை, நீங்க இப்போ ஒரு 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 ஐடியாலிஸ்ட்ல இருக்கிறதால, இல்லை நீங்க ஒரு சமுதாய அக்கறை கொண்ட நபரா இருக்கிறதால இதை நீங்க பேசுறீங்க. ஒரு பாமர மக்கள் இதை அப்படிதான் பாக்குறாங்களா? நடிகர் சத்யராஜை இப்படி பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்ன?
கண்டிப்பா தமிழ்நாட்டினுடைய மக்கள், பெரும்பாலான மக்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு, அதிசயமா தான் இருக்கு, அதிர்ச்சியா தான் இருக்கு.
ம் ம் இதை நீங்க ஏத்துக்கல, பாஜக பாஜக இருக்கிறவங்க ஏத்துக்கிறாங்களா?
இங்க சாமானிய பாஜகவில் இருக்கிறோம் ஏத்துக்கலாம் தான் சிக்கல். நேற்று பாஜக சேர்ந்த ஆட்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, அவங்களும் எதிர்க்கிறாங்க.
அவங்களும் எதுக்குறாங்க. ம்
நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க, மறந்துட்டேன் நான்.
ம்
பாஜகவை சேர்ந்த பலரும் இதை எதிர்க்கிறாங்க. சத்யராஜை மோடியினுடைய கேரக்டர் நடிக்க வைக்கக்கூடாது, அவர் வேற மாதிரி சித்தாந்தத்தில் உள்ளவர். இது வந்து ஒரு ஒவ்வாத ஒரு கூட்டணி மாதிரி சொல்றாங்கல்ல, நான் சிங்காவே போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
இதுக்கு வந்து சத்யராஜ் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இப்போ நான் இறுதி கேள்வி வைக்கிறேன். இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இந்த பக்கம் வலதுசாரி சிந்தனை உள்ளவங்களும் அதுக்கு எதுக்குறாங்க, இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களும் எதுக்குறாங்க, பாமர மக்களும் இதுக்கு ஒவ்வாம இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. இவ்வளவு நெருக்கடியான ஒரு படத்தை சத்யராஜ் இன்ன வரைக்கும் நான் ஏன் வெளியில இதை நடிக்கணும் நடிக்கல அப்படின்னு ஏன் இன்ன வரைக்கும் வெளியில சொல்லாம இருக்காரு?
குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய சிக்கல், குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய அழுத்தம், பிரச்சனைகள், அதனால அவர் வேற சூழ்நிலை கைதியா இருக்கிறார்.
இல்ல அவரு குடும்ப ரீதியான சிக்கலுக்கு ஆட்கொள்ற ஒரு நபரா? ஏன்னா இது வரைக்கும் அப்படி இல்லைல்ல.
ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கிறார்.
சிபி
இன்னைக்கு சத்யராஜ் வந்து ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கிறார்.
ம் இல்ல, இது அதிர்ச்சிக்குரிய தகவலா இருக்கு.
ஆமா, ஒண்ணு இல்ல, யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மனிதர் தானே.
சத்யராஜுக்குன்னா சத்யராஜ் ஒரு சாமா சாதாரண ஒரு நபர் இல்ல.
ஒரு குடும்ப சூழ்நிலை, குடும்ப கட்டமைப்பில் தானே இருக்கிறோம்.
ம் ம்
அவருக்கு ஏதோ ஒரு வகையில நெருக்கடி, பணத்துக்காக நிச்சயம் சத்யராஜ் அவர்கள் செய்ய மாட்டார். அடிப்படையில் ஒரு ஜமீன்தார் வீட்டு குடும்பத்தை சேர்ந்தவர் சத்யராஜ், ஓகேவா?
கண்டிப்பா.
பணத்துக்காக அவர் செய்யக்கூடிய ஆள் கிடையாது. ரெண்டாவது, தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் அன்பையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் இந்த மாதிரி வேலையை ஒருபோதும் செய்ய மாட்டார். தொடர்ந்து அவர்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறவர் இந்த இந்த இதில் உடன்படவே மாட்டார்.
ம்
அப்படிங்கும் போது இவருக்கு ஏதோ ஒரு வகையிலான ஒரு நெருக்கடி, அழுத்தம், அது குடும்பத்தில் இருந்தால் வேறு வெளியில இருந்தோ ஏதோ ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே ஓகே.
அதிலிருந்து அவர் வெளியேறி அதை சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்காரு.
நீங்க திவ்யா சத்யராஜ் அவர்களை குறிப்பிட்டீங்க. அவங்க ஏதேனும் பிஜேபியில சேர்றதுக்கான வாய்ப்புகள்
ஏற்கனவே அவங்க சேர்றதை என்னை கூப்பிட்டாங்க, நான் வேட்பாளர் நிற்க போறேன்னு பல கருத்துக்கள் வந்துச்சு.
ம் ம்
ஒருவேளை அவர்களுடைய நெருக்கடியாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இதுக்கு சத்யராஜை டிசைட் பண்ற இடத்துல திவ்யா சத்யராஜ் வருவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த கேள்வி மீண்டும் மீண்டும்
குடும்பம் தானே, நீங்கள் குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? வீட்டில் வந்து வெளியில புலியா இருந்தாலும் வீட்டில் எலி தானே.
ஓகே. இல்ல, இது உண்மையாவே இந்த நேர்காணல் வாயிலாக நான் நினைக்கிறது என்னன்னா, சத்யராஜுக்கு இந்த நிலைமையா அல்லது சத்யராஜுக்கு இப்படி ஒரு அழுத்தம் வருமான்றது அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவலா இருக்குன்ற.
எல்லாருக்குமே அதிர்ச்சிக்குரிய தகவலாக இருக்கு. அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா இருக்கு எல்லாருக்குமே.
சரி, பார்ப்போம். அதுல இருந்து அவர் தான் அது வெளியில வந்து சொல்லணும், என்ன நடக்குது என்ன நடக்கலை, ஏன் நடிக்க போறாரா இல்லையான்றதை அஃபிஷியலாக அவர் சொ அவருடைய வாயிலிருந்து சொல்லும் போது தான் அது மிக தெளிவாக அமையும் நினைக்கிறேன். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.